பிரச்சனைக்கு பின்னால் ஒரு ராஜ வாழ்க்கை இருக்குதுன்னு நினச்சிக்குவேன். நல்ல நேரத்தில் துன்பம் வந்துச்சுன்னா அந்த துன்பத்துக்கு பின்னால் ஒரு வெற்றி மறைஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். டெஃபினட்டாக ஜாதகத்தில் கிரேட்டாக குரு இருந்தால் மட்டும் ரிஸ்க் எடுங்க. உடம்பு மனசு நன்றாக இருக்கும், எந்த கவலையும் வேண்டாம். அப்போ உடலும் மனதும் உறுதி அடையும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை உயரும். எடுக்கிற முடிவில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, அதில் எந்த குறையுமே இல்லை. தடைகளை தாண்டி வரலாம். அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகலாம். கணவன் மனைவி வாழ்க்கைக்கு கிரேட்டாக இருக்கும். அந்த தியான சக்தி வெளியில் போய் ஒரு கிரேட் சக்தியை கூட்டிகிட்டு வரும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து, சவுத் சிங்கப்பூர்லேருந்து வீடியோ உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். இது வந்து கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி. ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் மிதுன ராசியிலையும் கடகராசியில் இருக்க போறாரு. கடகராசியில் நாற்பத்தெட்டு நாள் மட்டும்தான். இந்த ஒரு வருஷ பலன் கன்னி ராசிக்கு என்ன செய்ய போறாருங்கிற பலனை தான் நான் இப்போ உங்களுக்கு வழங்க போறேன் நண்பர்களே. கொஞ்சம் வித்தியாசமாகவும் கொஞ்சம் அக்யூரேட்டாகவும் எளிதாகவும் இருக்கும். காரணம் என்னன்னா, எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ராசி கன்னி ராசி. அருமையான நண்பர்கள், உறவினர்கள், வேண்டியவங்க எல்லாம் அதில் இருக்காங்க. அந்த காலத்தில் என்னை கைடு பண்ண மிகப்பெரிய மென்டர்ஸ்லாம் கன்னிராசி. இன்றைக்கி என் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற அற்புதமான நண்பர்களும் உறவினர்களும் கன்னிராசி. ஸோ அழகாக தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். இப்போ மீனராசி ப்ரிடிக்ஷனில் ஒருத்தர் போட்டிருக்காங்க சனி பெயர்ச்சியில், நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, எனக்கு வேலை போயிடுச்சுன்னு. பத்து பேத்துக்கு வேலை கிடைச்சிருக்கும், ரெண்டு பேத்துக்கு வேலை போயிருக்கும். அதெல்லாம் அவங்கவுங்களுடைய ஜாதகம். இது வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வேலை போகலாம், அது தவறான வேலையை கூட இருக்கலாம்ல. நாளைக்கு உங்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். இப்படி இன்ஸ்டண்ட்டாக வருத்தப்பட்டால் என்ன பண்ணுறது? நானெல்லாம் ஏதாச்சும் பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா பிரச்சனைக்கு பின்னால் ஒரு ராஜ வாழ்க்கை இருக்குதுன்னு நினச்சிக்குவேன். நிஜம், நல்ல நேரத்தில் துன்பம் வந்துச்சுன்னா அந்த துன்பத்துக்கு பின்னால் ஒரு வெற்றி மறைஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம், ஒரு வாழ்க்கை மறைஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். நம்ம என்னமே இன்ஸ்டண்ட்டாக நினைக்கக்கூடாது. கசப்பு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றது இல்லையா? கசப்பு சத்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, துவர்ப்பு சத்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்கிறான். அப்போ எதனால? துவர்ப்புக்கு பின்னால நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்கிறான், கசப்புக்கு பின்னால நீண்ட கால வாழ்க்கைக்கான தத்துவங்கள் இருக்குங்கிறான். அப்போ அந்த மாதிரி தான் இது வந்து உங்களுக்கான கைடன்ஸ். உங்க ஜாதகத்தோட சேர்த்து பாருங்க. ஃபைன் நம்பர்ல ஃபர்ஸ்ட் பார்ட் என்னன்னு கேட்டாங்க, நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் அதிசாரத்தில் கன்னி ராசிக்கு பத்தாம் வீட்டில் குரு என்ன பண்ணுவார்? அது வந்து பதினெட்டு அக்டோபர் வரைக்கும். அதன் பிறகு நாற்பத்தி எட்டு நாட்கள் பதினெட்டு அக்டோபர் ஃபிஃப்த்து பதினெட்டு அக்டோபர் டு ஃபிஃப்த் டிசம்பர். இந்த காலகட்டத்தில் ஒன்றரை மாதங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு கடகராசி குரு கன்னிராசிக்கு என்ன பண்றார்? அது ரெண்டாவது பலன். மூன்றாவது பலன் அஞ்சு டிசம்பர்லேருந்து மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்குமான ஒரு தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் வக்கரத்தில் பத்தாம் வீட்டில் குரு இருப்பார். அவர் கன்னிராசிக்கு என்ன செய்வார்? அதன் பிறகு நான்காவது கதியாக உங்களுக்கு பதினொன்று மார்ச்ல இருந்து செகண்ட் ஜூன் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு எண்பத்தி மூணு நாட்கள் நேர்கதியில் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாசாரத்தில் டிராவல் பண்ணி அவர் லாபஸ்தானத்துக்கு வருவார். நாலாவது பாட்டு எப்படி இருக்கும்? நாலு பாட்டை பிரிச்சு சொல்ல போகிறேன். இப்போ முதல் பாட்டுக்கு வரேன்.
தெய்வங்களே, நீங்கள் எனக்கு தொடர்ந்து வாரி வழங்கி வரும் எனது அனைத்து தியான பிரார்த்தனைகளுக்கான அற்புதமான பௌதிக பொருட்களுக்கும் காரியங்களுக்கும் நன்றி.
அப்படி நம்ம பெற்றுக்கிறோம் இல்லையா, அந்த பௌதிக பொருட்களுக்கும் இப்ப நான் பணம் கேட்கறேன், பணம் நிஜமா கிடைக்குதுன்னு அர்த்தம். நகை கேட்டா நகை நிஜமா கிடைக்குதுன்னு அர்த்தம். கல்யாணம் கேட்டா பொண்டாட்டி நிஜமா கிடைக்கிறான்னு அர்த்தம். இந்த மாதிரி கேட்கறது கிடைக்குது, அந்த கிடைக்கிறதுக்கு நன்றிங்கிறோம்.
அதிசாரத்தில் குரு செவ்வாய் நட்சத்திரத்தில் முதல் ஒரு முப்பது நாள். அப்போ வந்து செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பான், பியூட்டிஃபுல்லாக இருப்பான். அதாவது பதினாலு மேலிருந்து பதிமூணு ஜூன் வரைக்குமான முப்பது நாட்கள் அதிசாரத்தில் குரு, அது எக்ஸலன்ட். காரணம் செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு இருக்கிறனால அது குருமங்கள யோகம்னு எடுத்துக்கலாம். அது மாதிரி குரு தன் சொந்த வீட்டை பார்க்கறான், சுகஸ்தானத்தை பார்க்கலாம்னு எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ராகு வந்து ஆறாம் வீட்டில், ஆறாம் வீட்டு ராகு உங்களுக்கு தெரியும், அது விபரீத ராஜயோகம், மகாலட்சுமி யோகம். அவன் அவன் வந்து ஆக்சுவலாக பூரட்டா நட்சத்திரத்தில் குரு சாரத்தில் இருக்கிறார். அதே காலகட்டத்தில் குரு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து ஒரு ரெண்டு மாத காலங்கள் உங்களுக்கு தொடர்ந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். அது நீங்க பார்த்துனாங்க உங்களுக்கு அந்த காலகட்டம் எதுன்னு கேட்டாங்க பதிமூணு ஜூன் டு பதினாலு ஆகஸ்ட். அந்த ரெண்டு மாசத்துல குருவும் ராகும் நட்சத்திர பரிவர்த்தனை யோகம், அது நல்லது. இந்த ரெண்டு மாசம் கழிச்சு குரு வந்து பதிமூ பதினாலு ஆகஸ்ட்ல இருந்து பதினெட்டு அக்டோபர் வரைக்கும் குரு குரு சாரத்திலே இருக்கார், சுய சாரத்துல. அது எப்படி இருக்கும் உங்களுக்கு அடுத்த அறுபத்தி ஆறு நாட்கள். இந்த மொத்தமா சேர்த்து நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கான பலனா சொல்ல போறார். காரணம் செவ்வாய் சாரம் நல்லா இருக்கு, ராகு சாரம் நல்லா இருக்கு, குரு சாரம் நன்றாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக பத்தாம் வீட்டு குரு நல்லதில்லை. என்ன செய்வார்னு கேட்டினாங்க, ரெண்டு கலந்த மாதிரி தான் நடக்க போகுது. டெஃபினட்டாக உங்களுடைய அஸ்திவாரத்தை அசைக்கக்கூடிய எதுவும் நடக்காது. உங்களுக்கு மேஜர் செட்பேக் எதுவும் வராது. பத்தாம் வீட்டில் குரு இருந்தபோது தான் சிவ சிவபெருமான் தன்னுடைய சக்தியை இழந்து திருவோடு எடுத்து கூட எங்கேயோ சுத்தினாரு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அப்படின்லாம் ஒரு கதைகள் சொல்றாங்க. உண்மையா பொய்யான்னு தெரியல, கதைகள் சொல்றாங்க. அதாவது தொழிலில் பெரிய ஆபத்து வரும், தொழிலில் பெரிய நஷ்டம் வரும், வேலை வாய்ப்புகளை இழக்க வேண்டி வரும் அப்படின்னா அதுக்குடைய அர்த்தம். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு வந்து தன்னுடைய செவ்வாய் சாரத்தில் இருக்கிற பொழுது அந்த ஒரு மாதம் ரிலீஃப், ராகு சாரத்தில் இருக்கிற இந்த ரெண்டு மாதம் ரிலீஃப், மறுபடியும் குரு சுய சாரத்திலே ரெண்டு மாதம் இருக்கலாம், அதுவும் ரிலீஃப் தான். அப்போ இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களும் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் தொழிலில் கஷ்டம் இருக்கும் உங்களுக்கு. அதை தவிர எந்த தொந்தரவும் இருக்காது. காரணம் என்னன்னா உங்களுக்கு அந்த ராகு ஆறாம் வீட்டில் இருக்கிறதும் சனி வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறதும், சனி வந்து ஏழாம் வீட்டில் சனி தன் சொந்த சாரத்தில் இருக்கான். அதாவது உங்களுக்கு ஐந்து கதிபதி மகாலட்சுமி யோகம் தர வேண்டிய சனி ஏழாம் வீட்டில் வாழ்க்கை துணைவரோட வீட்டில் துணைவியோட வீட்டில் இருந்து உங்களுக்கு கோச்சாரம் நடத்துறான். ஏன் அது மீனராசிங்கிறது குருடைய வீடு, அந்த ராசியாவே குரு தான் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்னா கட்டுப்பாடான பயம் இல்லாத ஒரு medium business life, medium job life. அப்போ எந்த ரிஸ்கையுமே தொழிலில் எடுக்காமல் போகிற வழியை பாருங்க. அதேமாரி எடுக்கிறதா இருந்தால் ஜாதகத்தை பார்த்துட்டு எடுங்க. யாராச்சும் சனி திசையில் இருந்தீங்க, ராகு திசையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. குரு திசையில் இருக்கிறீங்கன்னா டெஃபினட்டாக ஜாதகத்தில் கிரேட்டாக குரு இருந்தால் மட்டும் ரிஸ்க் எடுங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இல்லைன்னா ரிஸ்க் எடுக்காதீங்க. ஜாதகத்தோடு சேர்ந்து நீங்கள் பலன் செய்யணும். இப்போ நான் ஒரு ஜாதக தசாபுத்தில் இருக்கேன், நான் வானத்திலேயும் கிரகத்தை பார்த்துக்கிறேன், ஜாதகத்திலையும் பார்த்துக்கிறேன், ஈஸியாக பிளான் பண்ணிக்கிறேன், அடிச்சுட்டு போயிடுறேன். ஏழாயிரம் பேத்துக்கு ஜாதகம் பார்க்குறேன், அந்த ஏழாயிரம் பேர்த்தோடையும் நான் பழகுறேன். ஏழாயிரம் பேத்துக்கும் வானத்தில் ஜாதக பிரகாரம் பஞ்சாங்கம் எப்படி இருக்குது, ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கைடு பண்ணுறது அவங்க அப்படியே அப்சல்யூட்டாக ஐநூற்றி ஒரு பர்சன்டேஜ் ஜெயிக்கிறாங்க. அப்போ இந்த பலன் எப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாங்க, ரிஸ்க் எடுக்காமல் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களை கடந்து போங்க. இது தொழிலில். இதை தவிர உடம்பு மனசு நன்றாக இருக்கும், எந்த கவலையும் வேண்டாம். ஏன்னா சனி பார்வை கன்னிராசிக்கு நல்லது. காரணம் சனி நல்லவன். அப்போ உடலும் மனதும் உறுதி அடையும், அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை உயரும். ஏன்னா பத்தாம் வீட்டில் இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ரெண்டாம் வீட்டை தன குடும்பஸ்தானத்தை பார்ப்பான். அப்போ அதுலேயும் பிரச்சனை இல்லை. எண்ணத்தில், குடும்பத்தில், செல்வத்தில், செல்வாக்கில், பேச்சுவார்த்தையில், ஜனங்களோட பழகிறதுல எந்த கவலையும் இல்லை. எடுக்கிற முடிவில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, அதில் எந்த குறையுமே இல்லை. அடுத்தது உங்களுக்கு ஏன் எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்கன்னா, ராகு பத்தாம் பார்வையாக உங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்ப்பான் ஆக்சுவலாக. அப்போ அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. சுகஸ்தன குரு தன் சொந்த வீட்டை பார்க்குறான். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் அண்டர் கண்ட்ரோலில் இருக்குது. பெயர் புகழ் மரியாதை அண்டர் கண்ட்ரோல் இருக்குது. கிரேட்டும் இல்லை, ஒஸ்ட்டும் இல்லை. ஆறாம் வீட்டில் ராகு குரு பார்வை, எக்ஸ்ட்ராடினரியான பணத்தை பெரட்டலாம், கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம். நீங்கள் ரொட்டீன் லைஃபுக்கு நீங்கள் போகலாம், அதாவது தடைகளை தாண்டி வரலாம். லைஃப்பில் நீங்கள் நல்லா முன்னேறலாம். அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகலாம். புது இடத்துக்கு போகலாம். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வண்டி வாகனத்தை கடன்லேயும் வாங்கலாம், அவுட்ரைட்டாக வாங்கலாம். சொத்தை விற்கலாம், சொத்தை வாங்கலாம். அந்த வகையில் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. அப்போது ரிஸ்க் எடுக்கலாம்னா ஓரளவுக்கு ரிஸ்க் எடுக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு ரிஸ்க் எடுங்க. ஜாதகத்தில் ராகு திசை நடக்குது, சனி திசை நடக்குது, அந்த ராகு சனி ஜாதகத்தில் நல்லா இருக்கான், சுக்கிரன் நல்லா இருக்கான், சுக்கிர திசை நடக்குதுன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. அப்போ நீங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம்னா அழகாக ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா என்றைக்குமே இப்போ நான் உத்திரட்டா நட்சத்திரம் மீனராசினா எல்லா உத்திரட்டா நட்சத்திரம் மீனராசி ஜோசியம் பார்த்துட்டு உட்காந்துருக்குதா? எல்லா உத்திரட்டா நட்சத்திரம் வந்து இங்கே வந்து சிங்கப்பூர்ல உட்காந்துருக்கா? அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு ஃபோர்காஸ்ட், இது ஒரு ஐடியா. இந்த ஐடியா பிறகு கண்டிப்பாக கன்னிராசிக்காரன் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் டிஃபென்ஸ் ஆடி நல்லா வந்துருவாங்க. உங்களால் ஆட முடியும்னா ஆட முடியல உங்கள் ஜாதகத்தில் இருக்கும், ஜாதகத்தை போய் பார்த்துக்குங்க. அடுத்தது வாழ்க்கை துணையோட நல்லா போகும், பார்ட்னரோட நல்லா போகும், நண்பர்களோட நல்லா போகும். வேற இடம் மாறுவீங்க, வேற வேற ஸ்டேட் மாறுவீங்க, வாழ்க்கை முறை மாறிடும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிடைக்கலாம், லைஃப் பார்ட்னர் கிடைக்கலாம், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலாம், நகை வாங்கலாம், ஆபரணம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம். ஒரு நல்ல வாழ்க்கை முன்னேற்றத்தை நீங்கள் இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களில் பார்க்கலாம். மற்றபடி இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் ஓரளவுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய நாட்கள். தொழிலில் மட்டும் நீங்கள் எந்த ரிஸ்க் எடுக்காத நண்பர்களே, அவ்வளோதான். இப்போ நான் அடுத்த கட்டத்தில் நான் போக போகிறேன். இந்த அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டால் நண்பர்களே, நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது நம்மளுக்கு வந்து பதினெட்டு அக்டோபர்லேருந்து அஞ்சு டிசம்பர் வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு வந்து கடகராசிக்கு உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். குரு குரு சாரத்திலே இருந்து உங்களுடைய ஐந்தாம் வீட்டையும் மூன்றாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். அப்போ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள். சரி சார், வக்கரமாயிருவானே இந்த இருபத்தி நாலு நாட்கள் நவம்பர் பதினொன்றுக்கு பிறகுனா அதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லை. வக்கர குருவாகவே இருந்தாலும் உச்ச குரு அங்கே லாபஸ்தானத்தில் நன்மையை தான் தர்றான். அப்போ என்ன தருவான்னு கேட்டாங்க, லாபம் நிச்சயம், வெற்றி நிச்சயம், வாழ்க்கை விருத்தி நிச்சயம், அந்த லைஃப்பை எடுத்துட்டு போகிற விதம் நிச்சயம், கடவுள் ஆசீர்வாதம் நிச்சயம், பெயர் புகழ் மரியாதை நன்றாக இருக்குது, எடுக்கிற முடிவில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கிறீங்க, வாழ்க்கை துணையோட நன்றாக இருக்கிறீங்க, குதூகலமான வாழ்க்கையை வாழ்க்கை துணையோட அனுபவிக்கலாம், நண்பர்கள் கிடைக்கிறாங்க, பார்ட்னர்ஸ் கிடைக்கிறாங்க, நல்லா பொழுது போகுது, நல்லா என்டர்டெயின் பண்ணுறீங்க, சொத்து வாங்குறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க, நகை ஆபரணங்கள் வாங்குறீங்க. ஒரு அருமையான நாற்பத்தி எட்டு நாட்களாக இது நாம எடுத்துக்கலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய நாற்பத்தி எட்டு நாட்கள். நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்கள் வருதுன்னு தெரிஞ்சு போச்சல்ல, உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு ஜாதகத்தில் என்னக்குன்னு பார்த்துட்டு ஜாதகத்திலையும் நல்லா இருந்தா இந்த ஒன்றரை மாசத்துல ஆறு மாதத்திலிருந்து ஒருவரோட வாழ்க்கையை நம்ம அடைஞ்சிடலாம். அப்போ பாக்கி இருக்கிற குரு நல்லா இல்லைன்னா கூட இந்த நாற்பத்தெட்டு நாளை வச்சு நம்ம ஜமாளிச்சுட்டு போயிடலாம். அந்த மாதிரியோட அருமையான நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் அவசியம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழிலின் தொழிலாக ராயல். வயதில் மூத்தவங்க வந்து உங்களுக்கு கிடைக்கிறாங்க. வயதில் மூத்தவனுடைய தொடர்பு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது, அவங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்குது, அவங்களுடைய கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது.
மென்டர் கிடைக்கிறாங்க. அப்போ லைஃப் அழகாக எடுத்துகிட்டு போக முடியும்னா அழகாக எடுத்துகிட்டு போக முடியும். அப்போ இந்த காலகட்டம் வந்து ஒரு ஒரு ஜீனியஸாக வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கானா இருக்குது. இடம் மாறி அற்புதமாக வாழ்றதுக்கான வாழ்க்கை இருக்கா வாழ்க்கை இருக்குது. வெற்றிகரமாக இருக்க போகிற நண்பர்களே, இந்த நாற்பத்தெட்டு நாளில் வாழ்த்துக்கள். இப்போ நான் மூணாவது பாட்டுக்கு போக போகிறேன். இந்த மூணாவது பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நண்பர்களே, நான் எப்பொழுதும் சொல்கிறதா, என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரட்டும். எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். ஜோதிடம்னா நல்லா பியூர் ஜோதிடம். இப்போ இதுலேயே பார்த்துனாங்க உங்களுக்கு இந்த குரு எப்படிலாம் இருக்கிறான்னு எடுத்து வச்சிருக்கேன். இதில் குருவை அடுத்து பார்த்துனாங்க உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்படி இருக்கான்னு எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்து பாருங்க, நீங்கள் வந்து சனி எப்படி இருக்கான்னு எடுத்து வச்சிருக்கேன். எங்கெல்லாம் இருக்கா, என்னவெல்லாம் பண்ணுறான், இதெல்லாம் வச்சுட்டு தான் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். இப்போ வந்து குத்து மதிப்பான பலன் சொல்ல, ஒவ்வொரு இடத்துலையும் பலனுக்கு போகிற பொழுது ராகு எங்கே இருக்கான், கேது எங்கே இருக்கான், சனி எங்கே இருக்கான் அப்படின்னு வச்சுட்டு தான் குருவுக்கான பலன் சொல்ற. காரணம், நான் குருவுக்கான பலனை சொல்ல போக அது ராகு தடுத்துட்டான்னா, கேது தடுத்துட்டான்னா, சனி தடுத்துட்டான்னா அந்த பலன் வராது. நூத்துல எண்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகாத இருபது பர்சன்டேஜ் ஜனங்க அவசியம் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர், நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்க, எனக்கு மெயில் பண்ணுங்க. ஒரே வாரத்தில் நம்ம பேசலாம். நான் உங்களை கைடு பண்ணுற ஜெயிக்க வைக்கிறதுக்கு. என்னாலெல்லாம் வந்து ஒரு வருஷத்துல ரெண்டு மூணு மடங்காவது உங்களை ஜெயிக்க வச்சிருவேன். ஆக்சுவலி மனதிடகாத்திரத்தை மன தெளிவை தந்துருவேன். எளிதாக வாழ்க்கையை எடுத்துட்டு போறதுக்கான ஐடியா உங்களுக்கு கொடுத்துருவேன். கொண்டா நீங்க பயன்படுத்துற பயன்படுத்தாத உங்க இஷ்டம். ஆனா என்னால் உங்களை நான் டைரக்ட் பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து என்னோட ட்ராவல் பண்ணுங்க, லைஃப் எளிதாக இருக்கும் நண்பர்களே. அதுபோக இந்த தியானத்தை பத்தி பேசுறது, தெய்வத்தை பத்தி பேசுறது, மனசை பத்தி பேசுறது, இதெல்லாம் எனக்கு அத்துப்படி. So I'm a mentor, I can challenge with anybody. அப்படி சேலஞ்ச் பண்ணுறதுக்கு நான் விருப்பம் இல்லை. அறிவை சோதிக்கணும்னா நம்ம சோதிச்சுக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கான அறிவாளிலாம் கிடையாது. மற்றவங்ககிட்ட அறிவு ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத எனக்கு வருத்தம். மேதைகள்னு சொல்லி நானும் மேதை இல்லை. என்னுடைய ஜோதிட அறிவு ஒரு ஏழு பர்சன்டேஜ், என்னுடைய தியான அறிவு ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஏழு பர்சன்டேஜ், என்னுடைய ஜென்ரல் நாலேஜ் ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ், இவ்வளோதான். ஆனால் இதுலேயும் சின்னதாக இருக்காங்க ஜனங்க. அதனால நான் மென்டர்னு போட்டுக்கிறேன், அவ்வளோதான். ஃபைன் நம்பர் மூணாவது கட்டத்தில் போகிறோம். குரு வக்கரமா உங்களுக்கு வந்து எங்கே வந்தாரான்னு கேட்டீங்கன்னாங்க, மிதுன ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு திரும்ப வர்றார். வக்கரமாய் திரும்புற தேதி எதுன்னு கேட்டீங்கன்னாங்க அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் பத்தாம் வீட்டில் குரு பியூட்டிஃபுல்லாக இருப்பான்னு சொல்லலாம், அல்லது நல்லா இருக்க போறான்னு சொல்ல போறேன். என்ன காரணம் சொன்னீங்கன்னா, நீங்க நண்பர்களே பத்தாம் வீட்டில் குரு குரு சாரத்திலேயே, அதே டைம்ல ஏழாம் வீட்டில் சனி உத்திரட்டா நட்சத்திரத்துல சனி சாரத்திலேயே, கணவன் மனைவி வாழ்க்கைக்கு கிரேட்டா இருக்கும். சந்தோஷம், சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனம் கிரேட்டா இருக்கும். இதுல ராகு வேற, ராகு சாரத்துல ஆறாம் வீட்டில் சதய நட்சத்திரத்துல எக்ஸ்ட்ராடினரியான வெற்றி, பணம், சொத்து, ஆபரணங்கள், புது பணம், கடன், ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கலாம், பெருத்த லாபம், கடன் வாங்கி தொழில் செய்யலாம், அந்த தொழில கிரேட் வெற்றி, சொத்து பல மடங்கு விலைக்கு போகும், பெரிய தடைகள் விலகிரும், உங்கள் மனைவி கணவர் ஜெயிப்பாங்க, உங்கள் வாழ்க்கை துணை ஜெயிக்கும், பார்ட்னர்ஸ் ஜெயிப்பாங்க, நண்பர்கள் ஜெயிப்பாங்க. உங்கள் சக்தியை நண்பர்களுக்கு தயவு செய்து தராதீங்க. நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்றது என்றைக்குமே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவனோ மனைவியோ, தயவு செய்து உங்களையே நினச்சிட்டு இருங்க, அல்லது உங்கள் கணவர் நினைங்க, மனைவி நினைங்க, குழந்தைய நினைங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம சக்தி இருக்கலையே ஆள் மனது, அந்த ஆள் மனது நம்ம வெளி மனது மாதிரி ஒரு லட்சம் மடங்கு பலமானது. நம்மளால ஒரு லட்சம் மடங்கு நம்மளை ஜெயிக்க வைக்கிற சக்தி நம்முடைய ஆள் மனதுக்கே இருக்குது. அந்த ஆள் மனதில் நம்ம விஜய் நினச்சிட்டு இருப்போம், நம்ம வந்து சிஎஸ்கே நினச்சிட்டு இருப்போம், நம்ம டோனி நினச்சிட்டு இருப்போம், நம்ம சிஎம் நினச்சிட்டு இருப்போம், நம்ம பிஜேபிம்போம், நம்ம காங்கிரஸும்போம், நம்ம தமிழ்ம்போம், நம்ம ஹிந்திம்போம். அப்போ நம்ம மனதில் வேற ஏதாச்சும் நினச்சிட்டு இருந்தா, வேற யாராச்சும் நினச்சிட்டு இருந்தா, நம்ம சக்தி அங்கே போயிடும், அவங்க நல்லா இருப்பாங்க. நம்ம எனர்ஜி ஃபயர் ஆயிடுது, வேஸ்ட்டாக ஃபயர் ஆயிடுது. இதே நீங்கள் உங்களுடைய கணவரை நினைக்கிறீங்க, மனைவியை நினைக்கிறீங்க, குழந்தையை நினச்சிங்கன்னா உங்கள் சக்தி உங்கள் கணவருக்கு தான் போகுது. உங்கள் கணவர் உங்களை நினச்சிருந்தானா உங்கள் கணவர் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ குழந்தைகளுக்குள்ளாரையும் கணவன் மனைவிக்குள்ளாரையும் வேண்டியக்குள்ளார மட்டும்தான் மனதை பரிமாறிக்கொள்ள வேண்டும். மனதில் நினைக்க கூட வேணும். கணவன் மனைவி வாழ்க்கையில் கணவன் மனைவி தொடலாம், மனைவி கணவனை தொடலாம், நம்ம வந்து குழந்தைகளை தொடலாம். பாடி அண்ட் மைண்டை ஸ்ட்ராங்காக இண்டிவிஜுவலாக தியானம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு வைப்ரேட் ஆகிட்டே இருக்கும். அந்த தியான சக்தி வெளியில் போய் ஒரு கிரேட் சக்தியை கூட்டிகிட்டு வரும். நல்லது வெளியில் போய் நல்லதை கூட்டிகிட்டு வரும். எண்ணங்கள் பொருளாக மாறிடும். இப்போ உதாரணத்துக்கு தியான சக்தியில் பண picture, dollar, U S dollar picture. இந்த பண பிக்சரை நம்ம தியானத்தில் வச்சோம்னா த்ரீ டைமென்ஷனாக மாறிடும். உண்மையாலுமே பணமாக நம்ம ஒரு நாள் பார்ப்போம். அப்போ தியானம்ங்கிறது ஒரு கற்பனையாக இருக்கிற ஒரு விஷயத்தை, மனதில் ஒரு விஷயத்தை நிஜமாக்குறது. அதற்கு உடம்பு மனசும் பலமாக இருக்கணும். ஸோ அதைத்தான் நம்ம வந்து தியானத்தில் கற்றுக்கிறோம். அப்போ நீங்களாம் வந்து கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப மென்மையானவங்க, வெற்றிகரமானவங்க, எளிதானவங்க, புரிந்து கொள்கிறவங்க. நீங்களாம் தண்ணி மாதிரி. ஒரு இந்த பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா காற்றுக்குமிழ் கூட இல்லாமல் அப்படியே நிரம்பிடுது இல்லையா? நீங்கள் எந்த இடத்தையும் நிரப்பிடுவீங்க ஆக்சுவலி. ஆனால் கொஞ்சம் பயப்படுவீங்க, கொஞ்சம் செல்ஃபிஷாக இருப்பீங்க, நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைப்பீங்க. வேண்டாம், அப்படிலாம் தேவையில்லை, பயப்படாதீங்க. ஆக்சுவலி உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. தைரியமாக இருந்து இந்த வாழ்க்கையை எடுத்துகிட்டு போங்க கன்னிராசிக்காரர்களே. இந்த தொண்ணூத்தைந்து நாட்கள் அருமையாக இருக்குது. இப்போ நான் லாஸ்ட்டு பாட்டுக்கு போகிறேன். லாஸ்ட்டு பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நம்ம ஒரு பியூட்டிஃபுல் தியானம் கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். அந்த தியானம் எப்படின்னா, ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் ஸ்மார்ட் மெடிடேஷன், அதுக்கு பாலாஜி பிளான்னு பேர் வச்சுருக்கோம். பத்தே நாளில் சொல்லிக் கொடுத்து நிறைய பேர் கற்றுக் கொடுத்துட்டேன். அவங்ககிட்டலாம் ஒரு ஷார்ட் கிளிப் வாங்கி நாம் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராமில் ஏற்றிட்டு போகிறோம். எல்லாம் நல்லா இருக்காங்க. பத்து நாள் மெடிடேஷன்லேயே நீங்கள் ஐந்து வருட இலக்கை ஐந்து ஐந்து வருட இலக்கை ஒரே வருடத்தில் அடையலாம். ஐந்து மடங்கு ஒரே வருடத்தில் இலக்கை அடையலாம். ஒரே மாதத்தில் நூறு மடங்கு மனம் மனது தெளிவாகவும் உறுதியாகவும் ஆயிரும். இது ஸ்மார்ட், ஒரு சின்ன பேமெண்ட்டில். அடுத்தது அல்டிமேட் மெடிடேஷன், கிரேட். அது வந்து நாங்கள் லக்ஷ்மி பிளான் வச்சுருக்கோம். லக்ஷ்மி தானே அல்டிமேட், the greatest வெற்றி, நிம்மதி, சந்தோஷம், கடவுளை புரிந்து கொள்ளுதல் ஒரே ஒரு இடத்துல. இது வந்து smart meditation, it can be millionaire, multi millionaire. உங்களுக்கு வந்து ultimate meditation, multi millionaire, billionaire meditation.
பூந்து விளையாடலாம். இந்த வருஷத்துக்குள்ளார நம்ம ஜெயிச்சிடணும். ஃபைவ் டு டென் டைம்ஸ் நாம் ஜெயிக்கிறத வச்சுட்டு உலகத்தையே அட்ராக்ட் பண்ணிடலாம். வேர்ல்டு லெவல் வந்துடலாம். உங்க வெற்றிக்கு நான் பொறுப்பு. ஆகிய இந்த நவலைகள் மற்றும் என் தியான சக்தி என் மூலமாக காற்று போல் நீக்கமற, எப்படி காத்து எல்லா பக்கம் இருக்கு, காற்று போல் நீக்கமற இந்த அறை முழுவதும் பரவியுள்ள தெய்வங்களே. இப்ப நான் வந்து சிங்கப்பூர் விட்டு ஹால் உட்காந்து பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஹால் முழுவதும் பரவியுள்ள தெய்வங்களே நான் சொல்றதாக அர்த்தம்.
So great society status one or two இயர்ஸில் வேர்ல்டு லெவலில் வரலாம். இதெல்லாம் முடியல, பணம் கட்ட முடியாத சிரமமாக இருக்குன்னா வெற்றி பிளான், நான் தான் வெற்றி பிளான் வச்சுருக்கேன். அது வந்து ஃப்ரீ. ஒரு மூன்று நான்கு நாட்கள் நான் வந்து உங்களுக்கு ஜூம் காலில் மெடிடேஷன் கற்றுக் கொடுத்துருவேன். நீங்கள் ஒரே மாதத்தில் பத்து ப பத்து அல்லது பதினைந்து மடங்கு மன தெளிவும் மன உறுதியும் வந்துடும். உங்களால் வந்து ரெண்டு மாதத்தில் விஷன் கிரியேட் ஆயிரும். மூன்று மாதத்தில் வெற்றி அடைய ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட பணம் நிறைய புழங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதன் பிறகு எனக்கு பே பண்ணுங்க. பாலாஜி பிளானில் ஆரம்பிக்கலாம். ஒரே வருடத்தில் ஐந்து வருட இலக்கை வச்சு ஐந்து வருட இலக்கை அடையலாம். ஐந்து மடங்கு ஜெயிக்கலாம். அதன் பிறகு அல்டிமேட் பிளானில் போய் மிகப்பெரிய மனிதனாக மாறிக்கலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு நண்பர்களே. மனசு வேணும் எதுக்குமே. சும்மா புலம்பிட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு திட்டிட்டு தெரியல ஏன் அப்படிலாம் பண்ணுறாங்கன்னு. ஏன்னா பிரம்மம் ஒன்று. நானும் இப்போ எதுக்காக நிற்கிற தம்பி ஒன்று. நான் அவர் தப்பாக பேசுனா நான் என்ன தப்பாக பேசுறதா அர்த்தம். இப்போ கந்தா போற்றி, கடம்பா போற்றி, வேளா போற்றி, விவேகா போற்றினா என்ன அர்த்தம்னா கடவுளை போற்றுறது அர்த்தம் இல்லை, நம்மளாமலே போற்றிக்கிறன்னு அர்த்தம். திருப்பதி பாலாஜி அலங்கார பாலாஜி நீங்கள் வணங்குறீங்கன்னா அந்த அந்த பாலாஜி ரசிக்கிறீங்கன்னா உங்கள் நீங்களே ரசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு எல்லாமே கிடைக்குன்னு அர்த்தம். அந்த பாலாஜி கழுத்தில் இருக்க தங்கத்தை ரசிக்கிறீங்க, வைரத்தை ரசிக்கிறீங்க, மாணிக்கத்தை ரசிக்கிறீங்க, அந்த பச்சை கல்லை ரசிக்கிறீங்கன்னா அது மாதிரி நகையாவரணம் உங்களுக்கும் கிடைக்குன்னு அர்த்தம். இவ்வளோதான். எங்களோட ல லவ்லியாக ட்ராவல் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட் எயிட்டி த்ரீ டேஸ்க்குள்ள போயிடலாம். இந்த எண்பத்தி மூணு நாட்கள் எப்படி இருக்குன்னா, கடன் கிடைக்குது, போட்டியில் ஜெயிக்கிறீங்க, பணம் நிறையா இருக்குது, எக்ஸ்ட்ராடினரி ஜெயிக்கிறீங்க, வாழ்க்கை லட்சியம் புரியுது, விஷன் அருமையாக இருக்குது, சாப்பாடு தூக்கம் துணிமணி வண்டி வாகனம் நன்றாக இருக்குது, புது இடத்துக்கு போகிறீங்க, புதுசாக மாறுறீங்க, வாழ்க்கை எளிதாக இருக்குது, செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை நன்றாக இருக்குது, உடம்பு மட்டும் ஒரு பத்து பர்சன்டேஜ் கஷ்டப்படுது, உடம்பு மனசும். அதை தவிர எல்லாமே அருமையாக இருக்குது. பெருசாக முடிவு எடுக்காதீங்க, ஜஸ்ட் கேரியர் பண்ணுங்க. பெரிதாக எடுக்க வேண்டிய முடிவுகளை ஜூன் ரெண்டாம் தேதி பிறகு எடுத்துக்கலாம். இந்த எண்பத்தி மூணு நாட்களில் தொடர்ந்து எடுத்துகிட்டு போங்க. அதில் தொழிலில் ஜெயிக்கிறீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கிறீங்க, புது மனிதர்கள் வர்றாங்க, அருமையாக இருக்குது, மனைவி நல்லா இருக்காங்க, கணவன் நல்லா இருக்காங்க, நண்பர் நல்லா இருக்காங்க, கூட்டாளி நண்பராக இருக்காங்க, நீண்ட ஆயுளுக்கான வாழ்க்கை கிடைக்குது, நல்லா யோகா பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு ஒரு யோகா சொல்லித்தரேனே. நீங்கள் ஒவ்வொரு வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாலேயும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் யோகா பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்க. Only fifteen minutes, three time diet. உங்கள் உடம்பு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் செஞ்சிட்ருக்கேன். அப்போது அந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கம் உங்களுக்கு ரெடி ஆயிருது. தொழிலில் மட்டும் பெருசாக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். என்னதான் இருந்தாலும் பத்தாம் வீட்டு குரு இல்லையா, தொழிலில் தெரியாமல் எதையும் செய்யாதீங்க. வயசில் மூத்தவங்களுடைய அனுசரணை கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கணவனை வாழ்க்கை நன்றாக இருக்குது, குழந்தைகளுக்கு நன்றாக இருக்குது, நண்பர்களுக்கு நன்றாக இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். புதுசாக ஜாப் கிடைக்கலன்னா கிடைக்கும், இடம் மாறலாமா மாறிக்கலாம், ப்ரொமோட் ஆகுமா ஆகும். இப்போ வெற்றிகரமான ஒரு எண்பத்தி மூணு நாள் தான். சரி, எத்தனை பர்சன்டேஜ்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது பர்சன்டேஜ். உங்கள் ஜாதகத்தை நல்லா இருந்துச்சுன்னா அது இரநூறுலேருந்து முந்நூறு பர்சன்டேஜாக இருக்கலாம். அதெல்லாம் ஜாதகத்தை பார்க்கணுங்கிறோம். நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்க, கைடு எடுங்க. இந்த வருஷத்தை டிஃபென்ஸ் ஆடி ஜெயிங்க, அதுக்கு அடுத்த வருஷத்தில் கிரேட் லைஃபுக்கு வந்துடலாம். நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல எனக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள், நான் கைடு பண்ணுறேன். பெருசாக ஜெயிக்கலாம் அஸ்ட்ராலஜிக்கலா, அல்லது தியானம் கற்றுக் கொடுக்குறேன், ஈஸியாக வாழ்ந்துடலாம், வெற்றி அடையலாம். நன்றி அன்பர்களே.